திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று ஒன்பது, அதிகாரம் வெகுளாமை. ஆன்மீகவாதி ஒருவர் கங்கை நதியில் புண்ணிய நீராடிவிட்டு கரையேறிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் மீது கோபம் கொண்ட நாத்திகவாதி ஒருவர் தனது கோபத்தை காட்டும் வகையில் தன் வாயில் இருந்த வெற்றிலை எச்சிலை ஆன்மீகவாதியின் மீது உமிழ்ந்தார். ஆன்மீகவாதி சற்றும் கோபப்படாமல் மறுபடியும் கங்கை நதியில் மூழ்கி எச்சிலை சுத்தம் செய்து திரும்பினார். ஆனால் அந்த நாத்திகவாதி மறுபடியும் அவர் மீது எச்சிலை உமிழ்ந்தார். இந்த முறையும் ஆன்மீகவாதி கோபப்படாமல் மீண்டும் கங்கை நதியில் மூழ்கி எழுந்து வந்தார். அதோடு நிற்காமல் அந்த நாத்திகவாதி இதேபோல் ஒவ்வொரு முறையும் அவர் நதியில் மூழ்கி வந்தபோதெல்லாம் ஆன்மீகவாதியின் மீது எச்சிலை உமிழ்ந்து கொண்டே இருந்தார். இவ்வாறு ஒரு முறை இருமுறை அல்ல, தொண்ணூத்தி ஒன்பது முறை இப்படி நடந்தது. ஆனால் ஒரு முறை கூட ஆன்மீகவாதி அவர் மீது சிறிதும் கோபப்படவில்லை. மீண்டும் மீண்டும் கங்கையில் மூழ்கி எழுந்து வந்தார். பொறுமை இழந்த நாத்திகவாதி அவரிடம், நான் இத்தனை முறை உன் மீது உமிழ்ந்தும் நீ ஒரு முறை கூட கோபப்படவில்லையே, அது எப்படி உன்னால் முடிந்தது என்று கேட்டார். அதற்கு ஆன்மீகவாதி, ஐயா, கங்கையில் ஒரு முறை மூழ்கி எழுவதே பெரும் புண்ணியம். நீங்களோ என்னை தொண்ணூத்தி ஒன்பது முறை மூழ்க வைத்து அதிக புண்ணியம் பெற உதவி செய்துள்ளீர்கள். அப்படி இருக்க நான் உங்கள் மீது எப்படி கோபம் கொள்ள முடியும் என்றார் அந்த ஆன்மீகவாதி. ஒருவர் கோபத்தை நினைக்காமலேயே இருப்பாரானால் அவருக்கு நினைத்தவையெல்லாம் கைகூடும் என்பதை உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். எடுத்ததற்கெல்லாம் கோபம் துன்பம், கோபப்படாமல் இருத்தலே இன்பம்.